கரூரில் விஜய் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் மீது மூன்று முறை செருப்பு வீச முயற்சி நடந்துள்ளது காவல்துறையினர் விஜயின் ரசிகர்கள் மீது கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்தியும் தடியடி நடத்தும் வெளியாகி இருக்கிறது கூட்டத்தில் இருந்த சிலர் ஒருவருக்கொருவர் மோதி கொண்ட காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது கரூரில் இந்த பெரும் துயரம் நிகழ யார் காரணம் என்பதை விசாரிக்க வேண்டியிருக்கிறது இங்கே இந்த பெரும் துயரத்திலும் கூட ஒரு கூட்டம் கூச்சமின்றி அரசியல் செய்வதை பார்க்கிற உடல் நடுங்குகிறது திமுக கூட்டம் மக்களின் கண்ணீரை பசையாக்கி அதில் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருக்கிறது செந்தில் பாலாஜி பெயர் பொறித்த ஸ்டிக்கருடன் வாட்டர் பாட்டில் என எப்போதும் போல பிண அரசியலை தொடங்கி விட்டார்கள் திமுகவினர் அதிலும் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறாரே ஒரு மகான் அவர் செய்யும் அரசியல் இருக்கிறதே இப்படி ஒரு முதல்வரா என நெஞ்சம் கோபத்தில் கொதிக்கிறது எழுபது பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்த போது முதல்வர் இப்படி நீதிமன்றமே கள்ளக்குறிச்சிக்கு ஸ்டாலின் செல்ல வேண்டும் என சொல்லிய போதும் கூட ஸ்டாலின் செல்லவில்லையே கரூர் பெருந்துயரில் மட்டும் எப்படி சார் உங்களது உறக்கம் கலைந்தது அரசியல் பிண அரசியல் இன்று நடந்திருக்கும் இந்த பெரும் துயரில் தாவேக்காவினர் மீதான புகார்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும் ஸ்டாலின் அரசின் அலட்சியமும் தோல்வியும் இந்த மரணத்திற்கு காரணம் என்பதை யாராலும் மறுக்க முடியாது இது முதல் கள்ளக்குறிச்சி கலவரத்தை தடுக்க தவறியதாகட்டும் சென்னை நிகழ்வில் ஐந்து பேர் உயிரிழந்த விவகாரமாகட்டும் எல்லாமே காவல்துறையின் தோல்வியால் நடந்ததுதான் இன்றும் மரணம் நிகழ்ந்த பிறகு இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தார்கள் என கணக்கு சொல்லும் காவல்துறைக்கு அங்கே அவ்வளவு கூட்டம் இருக்கிறது என இரவு ஏழு மணிக்கு தான் தெரிந்ததா காலை பதினோரு மணி முதல் அங்கே விஜயின் ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள் கூடுதல் காவல் படைகளை களம் இறக்கி இருக்க வேண்டும் மாவட்ட தலைநகரில் படைகள் இல்லையா மரணம் நிகழ்ந்தவுடன் சென்னையில் இருந்து ஓடும் முதல்வர் திருச்சியில் இருந்து ஓடும் அமைச்சர் முன்னரே திருச்சி நாமக்கல் என அருகே இருக்கும் மாவட்டங்களில் இருந்து படைகளை இறக்கி இருக்கலாம் கூட்டத்தை கட்டுப்படுத்தி இருக்கலாம் எல்லாவற்றிற்கும் மேலாக உளவுத்துறை என்கின்ற ஒன்று எதற்கு இருக்கிறது கூட்டம் வரும் என்பதை முன்னரே கணிக்க தவறியது ஏன் இவ்விவகாரத்தில் தாவேகா தரப்பில் இருக்கும் தவறுகளை போலவே ஆளும் தரப்பின் மீதும் அரசின் மீதும் தவறுகள் இருக்கிறது அந்த கட்சி இந்த கட்சி என பாகுபாடெல்லாம் அரசுக்கு இருக்கவே கூடாது யார் கூட்டம் நடத்தினாலும் முறையான பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை அதை செய்ய தவறிவிட்டு கொஞ்சமும் கூச்சமின்றி ஆளும் தரப்பினர் விளம்பரம் தேடுவது தமிழகத்திற்கான தலைகுனிவே